தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. ஆண்டவர் பெயராலே நமக்கு உதவி உண்டு. மன்றாடுவோமாக. எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்கள் அனைவரையும் உம்முடைய பெயரால் அழைத்து வந்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். உம்முடைய வல்லமை எங்கள் ஒவ்வொருவருக்கும் அதிகமாக தேவைப்படுகின்றது. நீர் விண்ணகத்திலிருந்து மண்ணகத்திற்கு வந்ததே உம்முடைய மகிழ்ச்சி எங்களுக்கு கொடுப்பதற்காக. உம்முடைய மகிழ்ச்சி இந்த குடிலில் இருப்பது போல, இந்த குடிலில் நீர் பிறந்ததால் நாங்கள் மகிழ்ச்சி அடைந்தோம். அதுபோல எங்களுடைய இல்ல குடிலிலும் எங்களுடைய உள்ள குடிலிலும் உம்முடைய பிறப்பு வந்து ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிக்க வேண்டுகின்றோம். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
இப்பொழுது இறைவார்த்தை. இயேசு கிறிஸ்து இவ்வுலகில் பிறந்தது ஏழைகளையும் ஏழ்மை வாழ்வையும் அன்பு செய்வதற்காகவே. அன்னை மரியாள் அன்று இதோ உமது அடிமை என்று இறைவனின் வார்த்தைக்கு செவி கொடுத்தது போல் நாம் அனைவரும் இறைவார்த்தைக்கு செவி கொடுப்போம். இறைவார்த்தையை வாசிக்க வருகிறார் திருமதி சகாயராணி அவர்கள்.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 2, வாழ்வு தரும் உயிருள்ள இறைவார்த்தைகள் 8 முதல் 14 வரை. அப்பொழுது அப்பகுதியில் உள்ள வயல்வெளியில் இடையர்கள் தங்கி இரவெல்லாம் தங்கள் கிடையை காவல் காத்து கொண்டிருந்தார்கள். திடீரென ஆண்டவருடைய தூதர் அவர்கள் முன் வந்து நின்றபோது ஆண்டவரின் மாட்சி அவர்களை சுற்றி ஒளிர்ந்தது. மிகுந்த அச்சம் அவர்களை ஆட்கொண்டது. வானதூதர் அவர்களிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்துள்ளார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.